மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலைஞருடைய கார்பன் காப்பி இல்லை, கொள்கை ஒண்ணுதான். நான் அது பல தடவை சொல்லியிருக்கேன். வேற ஸ்டைல். கார்பன் காப்பி இருந்தால் நல்லா வராது. தெளிவா ஒரு ஃப்ரேஸ் எனக்கு ஞாபகம் வருது. அமெரிக்க ஜனாதிபதி தியோடோர் ரூஸ்வெல்ட் என்பவர் ஒன்று சொன்னார், "Speak softly and carry a big stick." கொஞ்சம் சாஃப்டாக பேசுவார், பழகுவார். இந்த ஆளுநரை ஏன் chancellor பதவியிலிருந்து எடுக்கல? அதையும் பண்ணியிருக்கலாம்ல மசோதாக்கள்னு எனக்கு அந்த கருத்து வரும். ஆனால் அது மெதுவாக போகணும், ஒரு கேர்ஃபுல்லாக போகணுங்கிறதுல டவுட் இல்லை. கேரி எ பிக் ஸ்டிக் என்றால் என்ன? அடிதடிக்கு இல்லை, பெரிய விஷயங்கள் வந்து ஸ்ட்ராங்காக அதை ஃபைட் பண்ண முடியும் என்ற அந்த அர்த்தத்தில் தான் இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னவென்றால் delimitation, Joint Action Committee for டீலிமிட்டேஷனை பல மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையும் வேறு தலைவர்களையும் கூட்டு சிறந்த முறையில் முதல் முதல் கூட்டம் நடந்திருக்கு. அது தொடரும். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம்.